29 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ திறப்பு விலையின் விளிம்பில் சமநிலை. டோ இன்று 47,709 அளவில் திறக்கப்பட்டது. அதே நேரம் MLP 47,637 அளவில் அமைந்துள்ளது. KSI மற்றும் KCX ஆகிய இரண்டு குறிகாட்டிகளும் ஏற்றம் காட்டும் உந்தத்தை வெளிப்படுத்துகின்றன. இது தற்போதைய சந்தை மனநிலை நேர்மறையாக உள்ளது என்பதை குறிக்கிறது. சந்தை திறப்பு விலையின் மேல் நிலைநிறுத்தப்பட்டால், அது பாய்வோட் 2 எனும் 47,846 அளவை நோக்கி முன்னேறக்கூடும். இது இன்றைய தினத்தின் அடுத்த முக்கிய ஏற்ற எதிர்ப்பு மட்டமாகும். ஆனால் சந்தை அமைப்பு இன்னும் மென்மையானதாக உள்ளது, ஏனெனில் பாய்வோட் 2 திறப்பு விலையின் சற்று மேலே அமைந்துள்ளது. இது இந்த மண்டலத்தை மிகவும் உணர்திறனுள்ளதாக ஆக்குகிறது. டோ திறப்பு விலையின் மேல் நிலைப்பை பராமரிக்கத் தவறினால், அது ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை தூண்டும். அப்போது MLP மற்றும் KCB ஆகியவை 47,568 அளவில் அமைந்துள்ள முதல் ஆதரவு மண்டலமாக செயல்படக்கூடும். மேலும் கீழ்நோக்கிய அழுத்தம் KTR 1 47,530 மற்றும் KTR 2 47,351 ஆகிய மட்டங்களை நோக்கி நீண்டு, அடுத்த நகர்வுக்கு முன் குறுகிய கால நிலைப்பாட்டை ஏற்படுத்தக்கூடும். வர்த்தகர்கள் சந்தை நகர்வுகளை கண்காணிக்கும் போது, ஏற்றம் காட்டுபவர்கள் திறப்பு விலையை பாதுகாக்க முடியுமா அல்லது கருத்தியலாளர்கள் அதன் கீழ் கட்டுப்பாட்டை மீண்டும் பெறுவார்களா என்பதில் அனைவரின் கவனமும் குவிந்துள்ளது. இன்றைய சந்தை அமர்வின் தீர்மானிக்கும் போராட்டக் கோடு இதுவாகும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது. இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.